அதாவது சந்திரன் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம எல்லோருக்கும் வந்து ஒரு விதமான ஒரு ஏதோ ஒரு உணர்வு, அதாவது ஒரு ஈடுபாடு, ஒரு அன்பு உணர்வு, ஏதோ ஒன்று வந்து அந்த சந்திரன் மேல ஏற்படுவது. எதற்காக அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா மிக ஆச்சரியமான விஷயம். ஒரு இரவுல பாத்தீங்கன்னா நள்ளிரவுல ஒருவன் நடக்கிறான். அங்க நடக்கும் பொழுது அங்க என்ன இருக்கின்றது, எதிரே என்ன இருக்கின்றதுன்னு அவனுக்கு கண்களுக்கு தெரியாது. அப்போ அந்த கண்களுக்கு தெரியாத நேரத்துல அவனுடைய பயம், உள்ளே ஒரு பயம், நான் அடுத்தது எதை எங்க போறேன், என்னுடைய திசை எங்க, இடம் எங்க அப்படின்னு கண்ணுக்கே தெரியாத ஒரு நிலையில ஒருத்தர் என்ன செய்யறாருன்னா ஒரு சின்னதா ஒரு கை விளக்கு போடுறார், அது டார்ச் லைட் அடிக்கிறார். அடிச்சா என்ன மாதிரியான உணர்வு ஒரு அவனுக்கு ஏற்படும் அப்படின்னா, ஏதோ ஒரு ஒளி என் கண்களில் படுகின்றது, எனக்கு ஏதோ யாரோ வந்து எனக்கு வந்து ஒரு பெரும் துணை செய்தது போல. அந்த இருளில் ஒருவர் வந்து ஒரு கைவிளக்கு அடிக்கும் போது எப்படி வந்து அறிவு துளங்குதோ அதை செய்கின்ற அந்த பெரும்பணியை செய்கின்ற அந்த திங்களுக்கு நாம் எல்லாம் எவ்வளவு கடன் பட்டிருக்கின்றோம் அப்படின்றத பாக்குறோம். தன்னுடைய அந்த உணர்வுல. அதனாலதான் வந்து திங்கள் அப்படின்றது, அந்த சந்திரன் என்பது ஒரு மிகப்பெரிய உயிர்ப்பு சக்தியாக நம்ம வந்து பார்க்கின்றோம். பிறகு இதை எப்படின்னு பார்க்கவிருக்கின்றோம், இது எப்படி இயங்குது, இதனுடைய ஆழம் எவ்வளவு அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப இதை முன்பே சொல்லிட்டேன், அது வந்து ஒரு தீயை களவாடி நமக்கு தருவதனுடைய அறிவு. இதற்கு இன்னொரு முக்கியமான அடிப்படையும் நம்ம பார்க்கின்றோம். காலத்தை வந்து கணிக்கும் பொழுது இயல்பாகவே நீங்க கேட்க வேண்டிய ஒரு தெளிவு உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னா, எந்த நாள் என்னுடைய அந்த அதாவது அறிவுல நான் வந்து பார்க்கக்கூடிய ஒரு எளிமையான கருத்து, அந்த நிழல். சூரியன் படும் பொழுது என்னுடைய உடல் ஒரு அதாவது ஒரு சாயா, அதாவது சாயா அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது ஒரு நிழலை உருவாக்கின்றது. ஒரு நிழல் என்பது என்னுடைய அடுத்த மறுவடிவு, அது உண்மை அல்ல, பொய் தோற்றம், அது எல்லாருக்கும் தெரியும். அந்த பொய் தோற்றம் மறையும் இல்லாத நாள் ஒண்ணு இருக்கு, அதுதான் சுழிய நிழல் நாள். எனக்கு என்றைக்குமே ஒரு பொய் தோற்றம் இருக்கும். அந்த பொய் தோற்றம் இல்லாத ஒரு நாளை தேர்ந்தெடுக்கிறாங்க, அதுக்கு பேரு விழுவம் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். அப்ப இங்க பாக்குறீங்க, இங்க என்ன பாக்குறாங்கன்னா, ஒரு நாள் அவங்க தேடுறாங்க. அந்த ஒரு நாள் எல்லா நாள்லயும் எனக்கு ஒரு பொய் தோற்றம் இருக்குப்பா பகல்ல. ஏன்னா நேரடியா ஒரு பெரிய ஒரு உண்மையை பெறும் பொழுது அங்கே எனக்கு இருநிலை இருக்கின்றது.
அதாவது டுவல் பர்சனாலிட்டி மாதிரி வைத்துக் கொள்ளுங்களேன். இதைதான் வந்து மெய்கண்டார் சொல்றாரு. உடங்கு ஏந்து அந்த முரண்படும் நிலைகள் இருந்து கொண்டே இருக்கின்றது. எனக்கென்று ஒரு நிழல் இருக்கின்றது. அந்த நிழல் படாத ஒரு நாளை நான் தேர்ந்தெடுக்கின்றேன். அதற்கு பேரு விழுவம். அப்ப நிழல் படாத அந்த நாளை எடுத்து அவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த நாளை முதலாக எனக்கு அமைத்துக் கொள்கின்றார்கள். அந்த முதல் அப்படின்ற அந்த கருத்தை அங்க வைக்கின்றார்கள். அப்ப சித்திரை மேல விழுவம் வந்து நிழல் படாத ஒரு நாள் அப்படின்ற அந்த நாளை முதல்ல தேர்ந்தெடுக்கிறார்கள். அதுக்கு தான் வந்து கொடிமரம் எல்லாம் இருக்குது. இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரே சான்று எங்க இருக்கு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா கோயில் தான் நம்மளுடைய பெரும் வடிவு. அதுல வந்து முதல்ல ரொம்ப முக்கியமா நீங்க பார்க்க வேண்டிய ஒரு பெரிய கடமை உங்களுக்கு எங்க இருக்கு அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் சூரியனை நாம் பார்க்கின்றோம். சூர் அந்த இது ஒவ்வொன்றுக்கும் விளக்கம் இருக்கு. தமிழர்கள் கொடுத்திருக்கிற இந்த ஒவ்வொரு விளக்கமும் அருமையான விளக்கம். சூர் என்பது ஒரு பெரும் சக்தி. அதுலதான் வந்து பெரும் பெரும் தெய்வ சக்திகளே உருவாகின்றது சூர் என்ற அந்த சொல்லுலதான். அதுதான் வந்து இதை வந்து சிவசூரியர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப சூர் அப்படின்றது அந்த சூர் சக்திகள் அப்படின்னு பிறகு பார்ப்போம். அதுல இருந்தான் பெரும் பெரும் சக்திகள் வெளிப்படுவதாக நாம வந்து விளக்குவோம். இங்க பாருங்க, இந்த சூரியனை காலையில் நம்ம பார்க்கும்போது, உதிக்கும் போது காலையில நம்ம என்ன பார்க்கிறோம்னா, இந்த சூரியன் வந்து ஒரு அலமேறு அப்படின்னா இங்கேயும் இங்கேயும் வந்து ஒரு அலைவு செய்கின்றது. அலைவு அதாவது ஒரு ஆசிலேஷன் மாதிரி அப்படியே மேலே ஏறிட்டு கீழே இறங்கும். அப்ப நீங்க பாத்தீங்கன்னா நேர்கிழக்கு முகமாக அது என்றைக்குமே உதிக்கின்ற அந்த காலம்தான் நம்ம வந்து என்ன காரணம், நேர்கிழக்கில் உதிக்கின்ற காலத்தை தான் நம்ம வந்து என்ன காலமாக இருக்கின்றோம் அப்படின்னா அந்த காலம்தான் விழுவம் அப்படின்னு சொல்றோம். அந்த காலத்தை தான் நம்ம விழுவோம்னு சொல்றோம். அதுக்கு வந்து குச்சி கணிதம், நெடுங்குச்சி கணிதம் பற்றி போன முறை பார்த்தோம் விரிவாக. இந்த நெடுங்குச்சி கணிதத்துலதான் வந்து தெற்கு வடக்கு அலைவை வந்து நம்ம வந்து ஆழமாக சிந்திச்சோம்.